அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பணத்தை முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா பாதுகாப்பான முதலீடுகள் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி ரிஸ்க் அதிகமாக இருக்கக்கூடிய முதலீடுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வைக்கணும், சீக்கிரமாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம பண்ணுற ஒரு விஷயந்தான் வந்து நம்மளோட பணத்தை வந்து எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பணத்தை வந்து முதலீடு பண்ணும்போது இந்த மாதிரி ஹை ரிஸ்க்கான முதலீடுகளில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து நிறைய லாபம் கிடைக்கவும் சான்ஸ் இருக்குது, அண்ட் இந்த பணத்தை இழந்து போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரியான ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட் யார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு 50,000 இருக்குது, அந்த 50,000 நான் ரிஸ்க் எடுத்து இது மாதிரியான முதலீடுகளில் போடுறேன், அதை இழந்துட்டா கூட என் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய இம்பேக்டெல்லாம் அதை ஏற்படுத்திடாது, எனக்கு வந்து அதனால் பெரிய நஷ்டம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறவங்க இது மாதிரியான முதலீடுகளில் வந்து நீங்கள் உங்கள் பணத்தை தாராளமாக போடலாம். ஓகேங்களா? ஆனால் என்கிட்ட வெறும் 50,000 தான் இருக்குது, அதுதான் என்னோடய மொத்த சேவிங்ஸுமே அப்படிங்கிறவங்க இது மாதிரியான முதலீடுகளில் வந்து போட்டு ஒருவேளை அந்த பணத்தை இழந்துட்டால் அது வந்து என் வாழ்க்கையில் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும், அதனால் வந்து நான் ஒரு படி பின்னாடி போக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரியான முதலீடுகளை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரிஸ்க்கான முதலீடுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி புரியலை தெரியலை அப்படிங்கிறப்போ அந்த விஷயத்தில் உங்கள் பணத்தை போடாதீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா share market. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா share market பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ சொல்லுவாங்க நம்மக்கிட்ட, நான் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ பணம் போட்டு எனக்கு வந்து இவ்வளோ லாபம் கிடச்சிது, நீங்களும் உங்கள் பணத்தை கொடுங்க, நான் கண்டிப்பாக போட்டு டபுள் பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நம்ம கொடுக்கும்போது மேபி இது வந்து உண்மையாகவே அவங்க பணம் வந்து லாபம் எடுத்திருக்கலாம். ஆனால் share market எல்லாமே நம்ம இழக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது, அதிகம் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஒருவேளை அந்த பணம் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா நமக்கு லாஸ் தான் இல்லையா? ஸோ எதுவுமே வந்து நமக்கு தெரிஞ்சு பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும் நம்மளோட பணம். நமக்கு தெரியாமல் ஒரு விஷயம் இன்னொருத்தவங்களை நம்பி பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அந்த பணம் நம்மளோட கண்ட்ரோலில் இருக்காது இல்லையா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு போடுறது இதுவுமே வந்து ரொம்பவே வந்து ரிஸ்க்கு தான் என்ன கேட்டால். ஏன்னா வந்து நம்ம என்ன தான் தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே சில டைம் பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்களையுமே வந்து நம்ப முடியல. என்னோடய லைஃப்லேயே நான் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, அவங்க பல வருஷமாக சீட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நம்பி எல்லாருமே வந்து அவங்கக்கிட்ட சீட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்ட நேரமாக என்னன்னு தெரியல, அந்த மொத்த சீட்டு பணத்தையும் வந்து ஏமாற்றிட்டு ஊரை விட்டே போயிட்டாங்க. இத்தனைக்கும் வந்து அவங்க வந்து சீட்டு பிடிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட தான் வந்து சீட்டு பிடிச்சாங்க. ஸோ எனக்கு வந்து அதை பார்த்ததுக்கப்புறம் சீட்டு போடுறது அப்படிங்கிறது இருக்கிறதுலே உண்மையாகவே வந்து ரொம்ப ரிஸ்க்கான விஷயம் தான். ஏன்னா வந்து இப்போ இது மாதிரி வந்து நம்ம சீட்டு ஒருத்தவங்க கிட்ட போட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலைனால ஏமாத்துறாங்க அப்படின்னா அங்கே வந்து நம்மளோட பணம் போயிடும், நம்மளோட வாழ்வாதாரமே வந்து ஒரு படி கீழே இறங்கிரும். ஸோ அதனால் இந்த சீட்டு போடுறதுமே வந்து ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கையில் காசு இருந்துட்டால் ஓகே நம்ம வட்டிக்கு விட்டு நிறையா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு வந்து நினச்சி நிறைய பேர்கிட்ட வந்து கடன் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கடனை வந்து வாங்க முடியாமல் அந்த பணத்தை மொத்தமாக இழந்துடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா MLM. இதில் வந்து நீங்கள் ப்ராடக்டாக வாங்கி மற்றவங்கள்ட்ட விற்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டு போட்டு நீங்கள் ஒரு 2 ஆள் பிடிச்சி அவங்கள ஒரு அமௌண்ட் போட வச்சு அதில் கமிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஒரு சரியான பிஸ்னஸாக நான் பார்க்கல. ஏன்னா அதில் ரொம்ப ரிஸ்க் அதிகம். நீங்கள் மட்டும் வந்து இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு ஏமாற்றம் நடக்குது அப்படின்னா அதில் நீங்கள் மட்டும் ஏமாற போகிறது கிடையாது. நீங்கள் யார்கிட்ட அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் விற்றீங்களோ அவங்களும் ஏமாந்துருவாங்க. அண்ட் நீங்கள் யாரெல்லாம் பணம் போட வச்சிங்களோ அவங்களுக்கும் ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஸோ வந்து இதில் வந்து நம்ம கையில் கிடையாது. நீங்கள் ஒரு பொருளை மேனுஃபேக்சர் பண்ணி அதை நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நம்பிக்கையாக நம்ம அதை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவிங்ஸே மொத்தமாக 10 லட்சம் தான் இருக்கும். அந்த 10 லட்சத்தையும் கொண்டே ஒரே இடத்துல போட்டுருவாங்க. இதில் என்ன ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்த சேவிங்ஸே அவ்வளோதான் அப்படிங்கிறப்போ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இடத்துல போடுறீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற நேரத்துக்கு ஒரு இடத்த விற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டையுமே அவாய்ட் பண்ணணும். நீங்கள் அடுத்த படி போகலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு படி கீழே இறங்குற சூழ்நிலை நமக்கு வந்துடக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போது நம்ம அதிகமாக ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இனி வந்து நம்ம எந்த மாதிரியான விஷயங்களில் நம்மளோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம்னா ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் இல்லைன்னா வந்து வெள்ளி வந்து வாங்குறது. நிறைய பேர் வந்து தங்கத்தில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, வெள்ளி அவ்வளோவா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் வெள்ளியுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ரேட் கூட்டிகிட்டு தான் இருக்குது. ஸோ வந்து தங்கம் வெள்ளி ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்குது இல்லையா, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, ரெக்கரிங் டெபாசிட்டு, அது இல்லாமல் நிறைய ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லலாம் வந்து நீங்கள் உங்களோட பணத்தை வந்து தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அது ரொம்பவே வந்து சேஃப். அது இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நல்ல நல்ல ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதாவது மினிமமாக 1 இயர்லேருந்து நீங்கள் 5 இயர் 10 இயர்ஸ் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து சூப்பர் சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அந்த மாதிரி post office scheme இல் வந்து நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், ரொம்பவே வந்து அது சேஃப். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்கள் பணத்தை வந்து முதலீடு பண்ணலாம். ரொம்ப சேஃபானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா டியூஷன் எடுக்கலாம். உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னா பக்கத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யாருக்காவது சமைச்சு கொடுக்கலாம். அப்புறம் அதை வந்து பெரிய லெவல் பிஸ்னஸாக நீங்கள் மாற்றலாம். அண்ட் டெய்லரிங் இந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன தொழில் வந்து தொடங்கலாம். நீங்கள் அவ்வளோ பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது. அப்படியே உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பெருசாக போகலைனாலும் கூட உங்களுக்கு பெரிய நஷ்டம் வந்து ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி பிஸ்னஸை நீங்கள் சூஸ் பண்ணி அதில் உங்கள் பணத்தை வந்து நீங்கள் போடலாம். சக்ஸஸ் ஆனால் அது வந்து நமக்கு ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ ரிஸ்க் எடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் அது வந்து என்ன ஏது, அதில் என்ன மாதிரி ரிஸ்க் இருக்குது, அண்ட் வந்து சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்கள் பணத்தை போடலாம். ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, உங்கள் பணத்தை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா திருப்ப திருப்ப அதே மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ அதை கம்ப்ளீட்டாக அனலிசிஸ் பண்ணி உங்களோட மிஸ்டேக்கை ஃபுல்லாக வந்து ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் மறுபடியும் வந்து முதலீடு பண்ணுங்கள். அண்ட் எப்போதுமே வந்து நீங்கள் ரிஸ்க்கான ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து அந்த விஷயத்தை பற்றி நல்லா தெளிவாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட பணத்தை வந்து முதலீடு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட மொத்த பணத்தையும் ஒரே இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பணம் வந்து நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா மொத்தமும் போயிடும் இல்லையா? அதனால் எப்போதுமே உங்களோட பணத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் பணத்தை இழந்துட்டா கூட இன்னொரு விஷயம் வந்து உங்களை காப்பாற்றும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து நம்மளோட சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது இல்லாமல் நம்மளோட சேனலில் நிறைய விதமான post office scheme பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் அதற்கான இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் எப்படி பண்ணணும் அண்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ், அதோட இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன்லாம் எப்படி பண்ணணும், சேவிங்ஸ் பற்றின videos, budget planning, meal planning and gold ரிலேட்டடான வீடியோஸ்லாம் வந்து நம்மளோட சேனலில் வந்து நிறையவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.